இருக்கேன். நன்றி சுதாகர். பார்த்தீங்களா, சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன், பதில் சொல்லன்றாங்க. நான் பார்க்கவே இல்லை. கருப்பையா நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோச்சிக்காதீங்க. செல்வகுமார் ஹாய். குழந்தை மாறிட்டீங்க, குழந்தையா மாறிட்டேனா Ramanathan. R J creation Rajkumar sorry super நன்றி. எம்எஸ் வாசு ஆனந்த் தான் போட்டிருக்கீங்களா? தேஜஸ் ஆனந்த் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சூப்பர் thanks super chat ஏதோ ஒன்று போட்டிருக்கீங்க போல். இருபது டுவெண்ட்டி ருபீஸ் வந்திருக்கு. நன்றி, ரொம்ப நன்றி. சூப்பர் thanks போட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அழகாக இருக்கீங்க லெஜண்ட்ஸ், நன்றி. சந்தோஷ் அசோக் ரெட்டி தூரிகை சபரி தூரிகையா மாலையின் காதலனா கியூட் கேர்ள் லெஜண்ட் சாரி மோகன் ஹாய். நியூ சப்ஸ்கிரைபரா Karthi, welcome welcome to my channel. Subscribe பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. நன்றிங்க நன்றிங்க ராமநாதன். குரோம்பேட் ஹரிகிருஷ்ணா ஆமாங்க. ஆறுமுகம் ஹாய். பிரேம் ஹாய்ங்க. M S Vasu good morning. Palani how are you? ஃபைன்ங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? செவன்டி டூ லைக் ஓகேங்க. லிங்கம் ஒன் சைட் லவ் பண்ணுறீங்களா சுதாகர்? அப்படியா? வேலு வில்லேஜ், அதனால தான் ஸ்பேனர் வேணான்ட்டிங்களா? பா எப்படி இதெல்லாம்? கிருஷ்ணமூர்த்தி பாருங்க ஷாக் ஆயிட்டாரு, எப்படி இப்படிலாம் நீ பேசுற அப்படின்ட்டு. நியூ சப்ஸ்கிரைபரா? ஓகேப்பா. Kumar neat dress and read comment. Hi Shruti Lakshmi ஹாய்ங்க. ஆறுமுகம் புது பொண்ணு சாப்பிட்டாச்சாவா? சாப்பிட்டேங்க சரவணகுமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரபு I love you போல நான் இங்கே தான் இருக்கேன் போல நான் இங்கே தான் இருக்கேன். ஓகே ஆ ஓகே ஓகே பார்த்தேன் பார்த்தேன் இப்போ தான் பார்த்தேன். லதா குட் மார்னிங். வேற யாரோ போட்டிருக்காங்க. சிலம்பு ப்ரோவா? நன்றி சிலம்பு ப்ரோ, நன்றி bro. Naveen hi. First chat நான் தான். இல்லை நேற்று ஒருத்தர் போட்டாங்க, நேற்று போட்டவங்க தான் ஃபஸ்ட்டு. வசந்த்னு ஒருத்தவங்க போட்டாங்க, அவங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் செகண்டு. மறக்க மாட்டேன். ம் ஹரிகிருஷ்ணா நான் பல்லாவரம். ஓகே பல்லாவரமா? நீங்கள் பல்லாவரத்தில் எங்கே இருக்கீங்க? சுரேஷ் ஹாய். வா நறு நறுக்குன்னு முறுக்கு சாப்பிடலாம், நீயே சாப்பிடு போ, வெறுப்பேத்துறியா? அங்கேருந்து இங்கே கொடுக்க முடியாதுன்ட்டு. என்னங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பழனி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மாரியப்பன் பெருமாள் ஹாய்ங்க. கொஞ்சம் கால் இப்படி வை. இது பண்ண முடியாது, நான் சொன்னல பண்ண முடியாது, இப்ப பண்ண முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஆர்டிஸ்ட் நம்பர் ஒன் ஹாய். சாப்பிட்டேங்க.
இந்த பண்ணிருக்கீங்களா?
மாரியப்பன் பெருமாள் சாப்பிட்டேன்.
இந்த பண்ணிருக்கீங்க.
விஸ்வநாதன் ஹாய்.
டிட்டு வந்துட்டிங்களா மறுபடியும்? சுதாகர், உங்க அழகுக்கு நான் அடிமை. வெரி பியூட்டிஃபுல், நன்றி பெருமாள். வில்லேஜ் ஃபன் வீடியோ ஹாய்ங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சிவா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹீரோயின் மாதிரி இருக்கேனா ராம்? ஹீரோயின்லாம் இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. ராஜா ஹாய் ஹீரோயின். என்ன எல்லாம் ஹீரோயின்றீங்க? விஸ்வநாதன் ஹாய். பூலோகம் ராக இசைக்கு உன் புன்சிரிப்பு ஓசையில் கண் விழித்து கயல்விழி நீ என் கை கோர்க்கும் கனவு கண்டேன் என் விழி மூடிய இரவு நேரத்தில். நல்லா இருக்கே கவிதை. உங்க நேம் கவிதை சூப்பரா இருக்கு. அப்படியா டிட்டு, நன்றிங்க. Ashok Kumar good morning. Sudarshan hi. Latha good மார்னிங்க. Prashanth hi. என்னையெல்லாம் welcome பண்ணியா? நான் தான் பண்ண மாட்டேன்ட்டேனே. பிரபு போறீங்களா? ஓகே போயிட்டு வாங்க, பாய். ஏஜ் தேர்ட்டிங்க. அம்மான் பாஸ் ஹாய். அப்படியா சிவா, நன்றி. கிஷோர், ஃபங்க்ஷன்லாம் எதுவும் இல்லைப்பா. இந்த எல்லாரும் கேட்டாங்க, வீவர்ஸ் கேட்டாங்க, ஒரு நாளாவது சாரியில்.